ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Granny chapter 1 தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எந்த எஸ்கேப் பண்ண போகிறோம்லாம் எனக்கு தெரில. ஏன்னா இந்த கேம் பிளே நான் எத்தனை வருஷம் முன்னாடி விளையாடினேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க உண்மையாகவே. 2024 போன வருஷம் விளையாடுனதுங்க இந்த கேமை. அப்போ இருந்தே இது இப்போ வரைக்கும் ஹைப்பாக போகுதுன்னா பார்த்துக்காங்களேன். கிராணினாவே வைப்பு தாங்க. கிராணிக்கே ஒரு தனி ஃபேன் குரூப்பே இருக்குன்னா பார்த்துக்காங்களேன். அதில் நானும் ஒருத்தையே, அதனால தான் சொல்கிறேன். சரி வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். டிஃபிகல்ட்டி இதெல்லாமே வந்து கேமோட கண்ட்ரோல்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. சரி அது நம்மளுக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மல் மூடிலே விளையாடிடுவோம். இந்த ப்ராக்டிக்ஸ் மூடு இதெல்லாம் தேவையில்லைங்க, ஏன்னா அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. ஃபஸ்ட்டு நார்மல் மூடில் விளையாடுவோம். அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா ஹார்ட் மூடு விளையாட முடியுதான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரீம் விளையாடுவோம். நம்மளுக்கு இல்லாததா நார்மல் மூடு தான் போட்டிருக்கேன். நல்லா பார்த்து தெளிவாக பார்த்துட்டு உள்ளே வந்துருங்க. சரி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க, எந்த மாதிரிலாம் அவள் வருவா அப்படின்னு. சரி வாங்க, அவள் எப்படி வந்தா என்ன, நாம் போவோம் டேரெக்டாக. என்னடா தூங்கிட்டு இருக்கனா? டே 1ங்க, அதாவது 5 நாள் இருக்குமா சொல்லியிருக்காங்க. டேய் எழுடா, எவ்வளோ நேரம் தூங்குவ சோம்பேறி நாயே, எழுறா. எழுந்தாச்சுங்க, எழுந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுவோம்? சரி வாங்க இதை திறந்து பார்ப்போம். Granny வருவாளா? இப்போ வந்துட்டானா என்ன பண்ணுறது, ஒளிய முடியாதே. லீவ் this ஹவுஸ்ன்னு போட்டிருக்காங்க. டே எனக்கும் தெரியும்டா, அமைதியாக இருடா, எத்தனை எஸ்கேப் இருக்குன்னு வேறு மறந்துட்டேன். வராங்க மக்களே. கேம் ஆரம்பித்து 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவ வரானா. இவ எப்படிப்பட்ட ஆளாக இருப்பா? ஏ நாட்டுக்கிழவியே, பொக்க வாயிலே அடிப்பேன் பார்த்துக்கா. இவ வேற போயிட்டான்னு நினைக்கிறேங்க. போயிட்டாளா? பேசாமல் திறந்துட்டு உக்காந்துக்குவோம், இல்லை உக்காந்துட்டு திறப்போம். ரொம்ப இது பண்ண வேணாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருப்போம். ஹலோ கிழவி இருக்கீங்களா? எக்ஸ்கியூஸ் my, ஏம்மா கிழவி இருக்கியா? என் நாட்டு கிழவி எங்கே இருக்க? ஏய் இந்தாடியே, டேய் எங்கடி இருக்க? எங்கங்க ஆளையா காணோம். பேசாமல் போவோமா? போயிடுமா? இல்லைன்னு நினைக்கிறேங்க. இல்லை வரா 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 வரா. டே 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 டேய். ஹாய் கிழவி, how are you? இங்கிலீஷில் பேசுங்க, கிழவி கூட இங்கிலீஷ் தருது, நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அடிச்சே என்ன பொழப்போ. ஏங்க இப்போ தாங்க ஞாபகம் வருது, அதாவது கார் எஸ்கேப்பு, டோர் எஸ்கேப்பு, அதுக்கப்புறம் என்ன எஸ்கேப்புன்னு ஞாபகம் இல்லை. இந்த 2 எஸ்கேப் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஒருவேளை நம்ம டோர் எஸ்கேப் பண்ணிடுவோமா இந்த டைமு? சரி பண்ணுவோம். ஏ கிழவி, அங்கேயே நடி பண்ணிகிட்ருக்க என்னைய விட்டுட்டு? ஏ கிழவி, ஏய் நாட்டு கிழவி, என்ன பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. வா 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 வாடி ரோசோத்தி. ஏ கிழவி, ஏய் எப்படி இருக்கிறான் அவன் புருஷன்? நல்லா இருக்கிறானா? அவனுக்கு என்ன, ராஜா பகவத் மாதிரி வாழ்ந்துட்டுருக்கான். உன் கூட பொழப்பு எப்படி போதோ அவனுக்கு. பாவங்க, அந்த சொட்டத்தலை எனக்கு கொடுத்து வச்சுதான் அவ்வளோதான். இந்த சொட்டை கிழவி தான் கடைசி வரைக்கும். ஏய் கிழவி, ஏ ஏய் கிழவி, ஏ போடி, உன்னெல்லாம் பார்த்து அந்த காலத்தில் பயந்தோம், இந்த காலத்திலலாம் எங்களெல்லாம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், உனக்கு தான் ஒரு பேத்தி இருக்காளாமே, அப்படியா? இத்தனை நாள் பழகணும், என்கிட்டே சொல்லலை. எங்கே உன் பொண்ணு? உனக்கு ஒரு பொண்ணு வேற இருக்கிறான்னு எனக்கு வேறு தெரியாமல் போச்சே. பேசிக்கிறாங்கப்பா வெளியே. கிழவியே கிழவியே இருக்கியா? எங்க இல்லைன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போய் ஏதாவது எடுப்போம். இந்தாங்க கார் பேட்ரி. இது எங்கே வைக்கிறதுன்னு மறந்துட்டேனே. கார் பேட்ரி காருக்கு தான் அது தெரியும், அட எங்கே வைக்கிறதுன்னு தெரில. இது என்னது? இங்கே ஒன்றுமே இல்லை. இது கீழே போகிற வழி. ஆ ஆமாங்க, கீழே போகிற வழி. இதில் என்ன இருக்குது? ஏண்டா ஒன்றுமே இல்லை. ஆ இருக்குங்க இருக்குங்க. அது என்னது? ப்ளக்கா என்னமோ சொல்லுவோம், அது ப்ளக்குன்னு நினைக்கிறேன். இதாங்க துப்பாக்கியோட ஒரு பாதி, ஒரு பாதி கெடிச்சிருச்சுங்க. இதை தூக்கி போடுறோம், அதுதான்டா நம்மளுக்கு முக்கியம். இன்னும் மறு பாதி எங்கடா இருக்குது? அதையும் கண்டுபிடிப்போம்.
அப்போ தான் மக்களே அந்த நாட்டு கேள்வியை போட்டு தள்ள முடியும். டேய் இதுவும் நான் பார்த்துருக்கேங்க இந்த இடமும். இதான் அங்கே மேலே ஒரு இது கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதை டெஸ்ட் பண்ணால் ஏதோ இருக்குமே உள்ள. என்னது வீல் கிராக்கா? இதெல்லாம் நான் எதுக்கு யூஸ் பண்ணனா? நான் யூஸ் அதாங்க சத்தம் போட்டோன்னே வந்துட்டா. நாட்டுக்கிழவி, அடியே நாட்டுக்கிழவி, உன் புருஷன் பொக்கவா என் கூப்பிட்றான், போடி என்கிட்ட. சொன்னதை நம்புவாளாம். நம்பிட்டானா நல்லது. ஏங்க நம்பிட்டாங்க. என்னங்க பாட்டி சொன்ன உடனே நம்புதே, நல்லா ஏமாத்தலாம் போலையே, டகால்ட்டி காட்டலாங்க இப்போ. சரி வாங்க போவோம். கிழவியே வந்துடாத, கிழவி அங்கே இரு, வராத கிழவி வந்துட்டேன்னு வையே அவ்வளோதான், நீ மர்கையா என் கையில். இது வந்து என்ன இடம் எப்போ ஞாபகமே இல்லை. சரி வாங்க இந்த டோரை போய் ஃபஸ்ட்டு திறப்போம். டேய் என்னடா சவுண்டு இது? இது என்ன என்னங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கா? ஒரு வேளை இங்கே தான் இவ பாக்ஸிங் கற்றுக்குவாளோ? அதனால தாங்க நம்ம பல்செட்டு கிழவன் அமைதியாக இருப்பான் போல. எப்படி எப்படி பண்ணியிருக்கா. எங்க சவுண்டு கேட்டுருச்சு. ஐயோயோ வராங்க. எங்கடா ஒளிருது? இடமே இல்லையே. பேசாமல் கீழே ஓடி போயிடுவோமா?
ஐயோ வரா வரா சவுண்டு வேறு கேட்குது. இது என்ன? ஏன் காக்கா அதுக்கிட்ட என்னமோ இருக்கே இந்த ரிமோட்டுக்கு. அடைச்சி, ஒரு வேளை காக்காக்கும் தற்காப்பு கலை கற்றுக் கொடுத்துருப்பாளோ? கற்றுக் கொடுத்துருந்தாலும் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. கிழவி நாட்டு கிழவி சும்மாவா? இவ சவுண்டு வேற கேட்குதுங்க. போய் ஒளிஞ்சிருவோமா? வரா வரா பூச்சாண்டி ஜெயிலு வண்டியில் நம்ம ஒளிஞ்சிருவோம். எதுக்கு தேவையில்லாத வேலை. ஏய் நாட்டு கிழவி இருக்கியா? இந்த கிழவிக்கு வேறு வேலை இல்லைங்க, ஆனா ஊனா வந்துடுது. போயிட்டான்னு நினைக்கிறேன். இல்லைங்க இல்லைங்க, இங்கே தான் இருக்கா. போடி அங்கிட்டு, ஏன் பின்னாடி ஏன்டி சுற்றிட்டு இருக்க? உனக்கு வேறு வேலை பொழப்பில்ல. பேசாமல் மீண்டும் அந்த ட்ரிக்கை பயன்படுத்துவோமா? அடியே நாட்டு கிழவி, உன் புருஷன் கூப்பிட்றாண்டி. என்னங்க கிழவியை காணும்? இதை சொன்ன அவன் நம்பிடுறா போலையே. ஏய் கிழவியே, என்ன கிழவியே, புருஷன் மேலே அவ்வளோ பாசமா? பாசமா வேஷமானு அதுக்கப்புறம் தான் தெரியும். சரி போவோமா? சரி வாங்க மக்களே போவோம். நம்மளுக்கு என்ன பயம்? எம்ஜிஎஃப்க்கு எப்பயுமே பயம் இருக்கக்கூடாது. எப்படியா பயமே இருக்கக்கூடாது. பேசாமல் மேலே போவோமா? இல்லை இல்லை, அபசகுணம் வேணாம், கீழே போவோம். நம்ம கீழே போனால் தான் நல்லது நடக்கும். ஐயோயோ கீழே தள்ளி விட்டேன். என்னங்க எங்கே போனாலும் ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிடுறேன். இப்போ வருவாளே இந்த சவுண்டை கேட்டு. ஐயோ இப்போ என்ன சொல்கிறது? எங்கே அங்கே என்னமோ இருக்குது, அதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர் வேணும். அது எங்கே நான் போய் தேடுவேன்? இது ஐயோ இதையும் தள்ளி விட்டேன். அப்போ சவுண்டு வரும் தானே? அப்போ ரெண்டு பக்கத்தில் எப்படி வருவா? இங்கே வருவாளா அங்கே வருவாளா? உக்காந்த இடத்துலையே ஒருத்தைய புலம்புட்டாலே. ஃபஸ்ட்டு இந்த கன்னை அசம்பிள் பண்ணணுங்க, அப்போ தான் அந்த கிளவியை போட்டு தள்ள முடியும். ஐயோ இந்த பக்கம் வர மாதிரியே இருக்குது, இந்த பக்கமும் வர மாதிரி இருக்குது. எங்கிட்டு நடக்கிறா ஒன்றும் புரியலையே. சரி வாங்க நம்ம போவோம். இப்படிலாம் பயந்துட்டு உக்காந்துங்கன்னு வையேன் வேலை நடக்காது. பேசாமல் நம்ம போயிடுவோம். ஓடு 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 ஓட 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 உடம்பு குறையலை. அதுக்கு மேலே பாட தெரில. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு தெரில. இது என்னது? கார்கி வேணும். ஆமாங்க மறந்துட்டேன், கார்கி வேணும். இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? இங்கே என்ன இதை இதாங்க அசம்பிள் பண்ணுறது இங்கே தான் இருக்குது. ஓகே, இன்னும் ரெண்டு கண்டுபிடிக்கணுமே, அது எங்கடா இருக்குது? எப்பட்றா நான் கண்டுபிடிப்பேன்? எங்கே இங்கே என்னமோ இருக்குது. ஆஹா ஜாக் பாட்டுங்க, நம்மளுக்கு லக்காக நிறைய விஷயம் நடக்குதே. அதாங்க கீழே போகணுன்றது, மேலெலாம் போகக்கூடாது. லக்குன்ற வாய்ப்பே இல்லை, ஒரு அடியாக போயிட்டுருப்போம். இதில் தாங்க அந்த கிளவியை போட்டு நம்ம லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி இது எப்பயாவது பயன்படுத்திக்குவோம், இப்போ வேண்டாம்.
சரி வாங்க. ஐயோயோ ஐயோயோ ஐயோயோ, தள்ளி விட்டுட்டனே. ஐயோ இப்போ ஒளியறதுக்கு எக்கடா ஒளியுறது? இந்தாங்க இங்கே இருக்குது, இதை இதுலேயே ஒளிஞ்சுக்குவோம் பேசாமல். வரா வரா வரா, டக்குன்னு டக்குன்னு. எம்மாடி அவசரப்பட்ட வேற, எங்கே போனாலும் ஒரு தடங்கள் நடக்குது. லக்கு தான் இருக்குன்னு பார்த்தா தடங்களும் நிறைய இருக்குது. ஆ வாடி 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 நாட்டுக்கிழவி, என்ன அப்படி பார்க்குற? ஏய் இங்கே படுறீ, நான் எங்கே இருக்கேன் தெரியலண்ணா? நான் எப்படி தெரியுவேன்? ஐயோ என்னங்க பேட்ரி வேறு லோனு காட்டுதே. இங்கே அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏய் கிழவி, ஏ கிழவி, என்ன பயந்துட்டியா? பார்த்தீங்களா எம்ஜிஎஃப்பை பார்த்து பாட்டியே பயப்படுதுன்னா பார்த்துக்காங்களே. இப்போ வாங்க போவோம். இப்படி போய் எந்த பக்கம் போவோம்? அது அப்படி தானே போச்சு, ஏதோ போட்டு வேற போயிருக்குங்க. ட்ராப்பு போடுறியா கிழவி எனக்கே? ஆ எந்த பக்கம் போட்டிருக்கு பாட்டி? போய் பார்ப்போமா? வாங்க போய் பார்ப்போம். ஏ கிழவியே, ஏ கிழவியே, ஏ ஏ கிழவியே, நீங்கள் தானே ட்ராப் போட்டிருக்கேன், நான் இப்படி போயிடுவேனே. பௌ பௌ, இப்போ என்ன பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவேன்? ஆ வந்துட்டுங்க. என்னங்க பாக்கு போட்டு துப்பி வச்சுனுக்குது கீழே. சரி விடுங்க. இது கேசோலின் can. இது என்ன? அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்கணுமா? சரி வச்சுருவோம். இது என்ன வேணும்? Safe key. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த கேம் விளையாடி, அதனால் என்னென்ன எங்கே எங்கே இருக்குன்னு மறந்து போயிட்டேன். இது என்ன? ஏங்க இது அதான் 5 நாள் உசுரோடு இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க இந்த கேம் விளையாடும் போது. அது எனக்கே தெரியும்டா, நீ என்னடா சொல்கிறதே, வரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன். சரி வாங்க, இது எங்கே போகும்னு வேறு மறந்துருச்சு. இது எங்கடா போகும்? ஓ வெளியே போகிறதா? ஏங்க நல்லா இருக்கு. அப்படியே அடியே நாட்டுக்கிழவியே, நீ எப்படி வந்த? நான் கீழே தானே சவுண்டு போட்டேன், இது எப்படி மேலே வந்துச்சு? ஒருவேளை டெலிபோர்ட் பண்ணுதோ? பாட்டியே இதெல்லாமா கற்று வச்சுனுக்கிற, சொல்லவே இல்லை. ஏங்க அதெல்லாம் ரொம்ப மோசங்க, பாட்டி என்னை ஏமாத்திடுச்சு. போ பாட்டி, நான் உன் கூட பேச மாட்டேன் இனிமேல். சரி வாங்க, மீன் போய் அடி வாங்குவோம், அடிச்சு தப்பிப்போம். வாய் உளருதே. சரி வாங்க, இப்போ திறந்துட்டு தைரியமாக போவோம். அவள் வந்தா என்ன வரலனா என்ன, தைரியமாக போவோம். இல்லை கொஞ்சம் மூடிக்குவோம், க்ளோஸ் பண்ணிடுவோம். ஐயோ வர மாதிரியே இருக்குங்க, வராங்க அவன். இவ்வளோ தைரியமாக வந்தோம். அங்கே பாருங்க அவள் போகிறா, தெரிஞ்சா? நான் பார்த்தேன். ஆமாங்க பாருங்க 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 பாருங்க, பார்த்தீங்களா? ஒரு சவுண்டு போட, ஒரு அதாவது கதவு திறந்ததுக்கே அவன் வரா. ஏண்டி நீ இப்படிலாம் பண்ணுவியாடி? இப்போ பாருடி எம்ஜிஎஃப் ஆன் the வேலை வந்திருக்கேன். இப்போ நீ என்ன பண்ணாலும் நான் சும்மா தான் இருப்பேன். அதனால் இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது, சரியா? அங்கேயே இருக்கணும்.
மக்களே இப்போ தான் சொன்னேன் பாருங்கள், அவள் வரா. அதுக்குள்ளே இவ இங்கே எங்கே ஏதாவது வச்சுருக்காளான்னு பார்க்கணும். எங்கே வச்சுருக்காளோ? இங்கே ஒன்றுமே இல்லை. அதை பாருங்கள், உங்கள் பாருங்க, வரா வரா. ஏய் போடி அங்கிட்டு. இவன் வேற வந்து இங்கே ஒட்டிக்கினாலே நானே மாட்டிக்குவேன்னு நினச்ச மக்களே. நல்ல வேளை இங்கே கீழே குமிகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டினாங்க. இல்லைன்னு வைய எம்ஜிஎஃப் கதை முடிஞ்சிச்சு. ஐயோயோ, ஏ போடி, எவ்வளோ நேரம் இப்போ? ஒருவேளை இங்கே போயிடுமோ அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. ஏ கிளவியே போ கிளவியே ப்ளீஸ். ஐயோ இவ வேற போவாளா மாட்டாளான்னு கூட தெரியலையே. ஒருவேளை இங்கே குத்த வச்சு உட்காந்துருவாளோ? இந்த பாருங்க, இங்கே வந்தால் அங்கே வரா, அங்கே வந்தால் இங்கே வரா. இவ கை நெகத்தை பாருங்களேன் கொஞ்சம். எம்மாடி ஏம்மா நெகை வெட்ட மாட்டே? என்ன ஒரு பொட்டை புள்ளிக்கு லட்சணமே இல்லாமல் கராசு. பா அந்த பக்கம் போயிட்டாளா? நீங்கள் போயிட்டான்னு நினைக்கிறேன். வெளியே போவோமா? போகலாமா? சரி வாங்க போவோம். கொஞ்சம் தைரியத்தை வளர்த்திக்கா எம்ஜிஎஃப், இதுதான் உனக்கு லாஸ்ட்டு சான்ஸு, பார்த்துக்கா. அப்படியே மெதுவாக எழுவோம். ஆ வரலன்னு நினைக்கிறேங்க. இங்கே ஒன்றுமே இல்லை. எங்கே வரா? வரான்னு நினைக்கிறேன். வரா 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 வரா. அடியே கிழவியே போடி அங்கிட்டு. இவ வேற நடந்து நடந்து வராங்க. எப்படி கண்டுபிடிக்கிறா? ஒருவேளை இவ ஜிபிஎஸ் வச்சுருக்காளோ? கிழவியே இப்படி ஏதாவது வச்சுருக்கியா? இப்போல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்க, அதனால இவ ஜிபிஎஸ் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என் கிழவியே போ கிழவியே, சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கின்னு. இது போகாது போலையே. இந்த பாருங்க வந்துட்டா. இப்படி போனால் அப்படி வரா, அப்படி போனால் இப்படி வரா. ஏய் போடி, எனக்கு இங்கே போர் அடிக்குதுங்க. அவ இங்கே இருக்கிறா. நீ தங்கம் இல்லை. ஏ ஏய் என்னது இது? இங்கே பாருங்க ட்ராப்பு. ஐயோயோ என்னங்க அவன் ஒட்டிக்கிட்டு. ஐயோயோ ஐயோயோ கிளவி மூஞ்சி என்னங்க அப்படிக்குது? ஐயோயோ நான் பேசாம மாட்டிக்கிறேன், முடியல என்னால. அந்த மூஞ்சை பார்த்து சாவறதை விட அதுக்கிட்ட அடி வாங்கியே செத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. அப்போ தான் எங்களுக்கும் வீடியோ போக மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த Granny கேமில் கண்டிப்பாக நம்ம டோர் எஸ்கேப் பண்ணுறோம், தைரியத்தோடு வரேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் MGF.